அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் குளிர்காலத்தில் சருமங்கள் வந்து பாதிக்கப்படுது, அதே மாதிரி முடியை பாதிக்கும். முடியை வந்து குளிர்காலத்தில் எப்படி நம்ம வந்து பாதுகாக்கலாங்கிற விஷயத்தை பற்றி பார்க்கலாம். இது முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை வந்து எப்படி நம்ம பாதுகாக்கு அந்த மாதிரி செய்முறை செய்ய போகிறோம்னா, பால், வாழைப்பழம், நெய் இதை மூணு பயன்படுத்தி எப்படி முடியை பாதுகாக்கலாங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், எப்படி வந்து பால், வாழைப்பழம், நெய்யெல்லாம் பயன்படுத்த முடியுமா முடிக்குன்னு கேட்கலாம். ஆனால் கண்டிப்பாக பயன்படுத்த முடியும். அது எப்படின்னா, பாலை வந்து பச்சையாகவும் பயன்படுத்தலாம், இல்லை வந்து எண்ணெய் பசை அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து கொதிக்க வச்ச பாலை வந்து பயன்படுத்தலாம். அதான் மிதமான சூடு, லைட்டாக இருந்தால் போதும். அதை வந்து தலையில் தேய்ச்சிக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 10 to 20 minutes நம்ம குளிக்க போகலாம். சரி, இந்த பாலை வந்து இப்போ முடியல அப்படி தேய்க்கிறதால என்ன பலன் இருக்குன்னு பார்த்தோம்னா, பாலில் வந்து NCBI வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. ஏன்னா அதிகப்படியான புரோட்டீன் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ புரோட்டீன் வந்து முடி வந்து ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு என்ன ஒரு விஷயம்னா, புரோட்டீன் டெஃபிஷியன்சி இருந்தாலும் ஹேர் ஃபால் இருக்கும். அப்போது இந்த பாலில் வந்து கேசின்னு ஒரு புரோட்டீன் இருக்குது. அந்த புரோட்டீன் வந்து நம்ம தலைக்கு தேய்க்கும் போதும் அது முடியால் உறிஞ்சப்படுது. அப்போ ஹேர் ஃபால் இருக்கிறவங்களுக்கு, இல்லை முடி அடர்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பாலை வந்து பயன்படுத்தலாம். ரொம்ப நல்லா ரிசல்ட் கொடுக்கும். ஆனால் தொடர்ந்து பண்ணணும். எதாக இருந்தாலும் தொடர் முயற்சி, விடாமுயற்சி தான். அதுதான் வந்து இதில் வந்து சக்ஸஸான ஒரு ஃபார்முலா மாதிரி. அப்போ இந்த பாலை வந்து இன்னும் சிறப்பாக பயன்படுத்துகிற காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அதில் வந்து கால்சியம் இருக்குது, விட்டமின் ஏ, பொட்டாசியம்லாம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதால அது இன்னும் அந்த முடிக்கு வந்து பலப்படுத்துது. இந்த மாதிரி முடி கொட்டுறது, முடி வந்து அடர்த்தியாக இருக்குது, முடி வந்து உடஞ்சி போகிறது, இந்த மாதிரி முடியில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வாக இந்த பால் வந்து இருக்கும். பாலில் வந்து கொஞ்சம் கற்றாழை சாறும் மிக்ஸ் பண்ணி கூட நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இயற்கை முறையில் நீங்கள் பண்ணும்போது நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா வந்து நீ பொருளாதாரம் வந்து அதிகப்படியாக எதுக்கு செலவாகுது பார்த்தோன்னா, உடல் ஆரோக்கியத்தை தாண்டி தன்னை வந்து நம்ம அலங்காரம் பண்ணுறதுக்காக செலவு பண்ணக்கூடிய அந்த பணம் இருக்குல்ல, அது ஆரோக்கியத்துக்காக செலவு பண்ணக்கூடியதை விட அதிகமாக இருக்குங்கிறது ஒரு ரிசர்ச்சே சொல்லுது. ஏன்னா இந்த காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரியால் கோடிக்கணக்கான பணம் வந்து அதில் வந்து புழங்குது. நம்ம வந்து உடம்ப அழகாக வச்சுக்கணும், முகத்தை அழகாக வச்சுக்கணும், முடிக்குன்னே பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான பணங்கள் வந்து இன்வெஸ்ட் செய்யப்படுது. வியாபார ரீதியாக மிகப்பெரிய ஒரு இதுவே நடக்குது, வியாபாரமே நடக்குது.
ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற இந்த சின்ன சின்ன விஷயங்களை வச்சு நம்ம வந்து அதை வந்து பாதுகாக்கலாம். ஏன்னா வந்து கம்பெனி ஐட்டம்ஸ் எல்லாமே ப்ரிசர்வ்டு ஐட்டம் போடாமல் எதுவுமே செய்ய மாட்டாங்க. அந்த கெமிக்கல்ஸும் அதில் கலந்துருப்பாங்க. அதனால் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஹேர் ஃபாலுக்காக இந்த மாதிரி ஷாம்பு, இந்த மாதிரி சோப்பு, அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணும்போது அதனாலேயே பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா சில பேருக்கு அந்த கெமிக்கல்ஸ் வந்து ஒத்துக்காது. அப்போது இந்த மாதிரி இயற்கை முறையில் இந்த பாலை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது வாழைப்பழம். இந்த வாழைப்பழம் வந்து இயற்கையிலேயே இது வந்து மாய்ஸ்சரைசர். அப்போ இது எப்படி வந்து பயன்படுத்தலாம்னா, பொடுகுக்கு வந்து இது ரொம்ப சூப்பராக கேட்கும். ஏன் வந்து பொடுகு வருதுன்னா, அந்த சிறுகுடலில் வந்து மலம் வந்து சரியாக போகாமல் அழுகி போய் இருக்கிறதால மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை தான் பொடுகுக்கு வந்து அடிப்படை காரணம். மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ எக்ஸ்டர்னலாக வந்து வாழைப்பழத்தையும் பயன்படுத்தலாம். வாழைப்பழத்தில் என்னென்னா, கொஞ்சம் துருவிய வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக தயிரை அதோட மிக்ஸ் பண்ணி குளிர்காலத்தில் இருக்கும்போது மதிய நேரத்தில் இதை வந்து தலையில் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம குளிக்க போகலாம். இந்த வாரத்துக்கு ஒரு நாள் இல்லாட்டி 2 நாள் அந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி முடி வந்து அடர்த்தியாக இல்லாமல் இருக்கிறது, முடி வந்து உடஞ்சி போகிறது, பொடுகு பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் நம்ம ஈஸியாக இந்த மெத்தடை பயன்படுத்தி நம்ம சரி செய்ய முடியும். அடுத்ததாக நெய். நெய் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான பசு நெய். பசு நெய்யில் வந்து விட்டமின் சி இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது. அப்போ இது என்ன ஆகுதுன்னா, நம்ம இந்த முடியை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுல ரொம்ப முக்கிய பங்கு நெய்க்கு உண்டு. பசு நெய் தான் பயன்படுத்தணும், எருமை நெய்யை வந்து பயன்படுத்தக்கூடாது. எங்கே வந்து சுத்தமான பசு நெய் கிடைக்கும் அதை வாங்கிட்டு நம்ம தலைக்கு நம்ம கோகோனட் ஆயில் தேய்ப்போம்ல, அதே மாதிரி எண்ணெயை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இந்த நெய் தேய்ச்ச பிறகு வேறு எந்த எண்ணெயும் அப்ளை பண்ணக்கூடாது. இது மாதிரி நீங்கள் பண்ணும்போது சில பேருக்கு வந்து உடம்பு வந்து உஷ்ணமானால முடி வந்து கொட்டும். அவங்களுக்கெல்லாம் வந்து நெய் வந்து மிக அற்புதமான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாழைப்பழம், நெய், பால் இந்த 3 விஷயத்தை பயன்படுத்தி இந்த குளிர்காலத்தில் வரக்கூடிய இந்த முடியை வந்து நம்ம பாதுகாக்கிறது ரொம்ப எளிமையான விஷயம். கண்டிப்பாக நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.